குட் மார்னிங் செல்லங்களா.
Good morning, teacher.
இன்னைக்கு நம்ம ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சப்ஜெக்ட் பார்க்க போறோம். நீங்க யாரெல்லாம் வீட்ல மொபைல் ஃபோன் யூஸ் பண்றீங்க? ஓ, இவ்ளோ பேர் யூஸ் பண்றீங்களா? நீ என்னடா மொபைல்ல பாப்ப?
நான் டெய்லி அப்பா போன்ல யூடியூப் பார்ப்பேன் டீச்சர்.
சோ நீங்க எல்லாம் வெளியில என்ன நடக்குது, தினசரி நாட்டு நடப்புல என்னென்னு கவனிக்கிறதுக்காக மொபைல் யூஸ் பண்றீங்க, கரெக்டா? அதே மாதிரி வெளியில உள்ள யாரோ ஒரு மூணாவது ஆள் டெய்லி நீங்க வீட்டுக்குள்ள செய்யற விஷயங்களை கண்காணிச்சுட்டே இருந்தா நீங்க என்ன பண்ணுவீங்க? உங்களுக்குலாம் ஒண்ணு தெரியுமா? சோஷியல் மீடியால தவறான நியூஸ் இல்லனா போட்டோ ஷேர் பண்றது, பிக்சர் மார்ஃபிங் பண்றது, யாரோ ஒருத்தர் மாதிரி அவங்களுக்கு காமிச்சுக்கிட்டு ஃபேக் மெசேஜ் சென்ட் பண்றது, ரெகுலரா டீஸ் பண்ற மாதிரியான மீம்ஸ், மெசேஜஸ், போட்டோஸ், வீடியோஸ் அனுப்புறதுன்னு இது மாதிரி நிறைய மோசமான விஷயங்கள் வெளியில நடந்துகிட்டு இருக்கு. இங்க பாருங்க செல்லங்களா, இது மாதிரி நீங்க பாதுகாப்பு இல்லாத முறையில இன்டர்நெட்ல டைம் ஸ்பெண்ட் பண்றது உங்களுக்கு தூக்கம் வராம ரொம்ப டிப்ரெஷன்ல படிக்க முடியாம போறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. இது மாதிரியான சைபர் வன்முறை, cyber grooming, cyber stalking, picture morphing, mobile போன்ல எப்படிலாம் நம்ம அடிமையாகிறோனோ அதுல இருந்து எப்படி பாதுகாப்பா இருக்கிறதுன்னு அகல் விளக்கு காணொலி மூலமா தெளிவா தெரிஞ்சுக்கலாமா? சைபர் வன்முறை, ஆபாசமான அவதூறான வார்த்தைகள் அல்லது படங்களை யாரேனும் உங்களுக்கு அனுப்புவது, சமூக ஊடகங்களில் உங்களை பற்றி தவறான செய்தி அல்லது புகைப்படங்களை பகிர்வது, உங்கள் பெயரில் போலியான அக்கவுண்டுகளை உருவாக்கி தவறான தகவல்களை அதில் வெளியிடுவது, பரப்புவது, நீங்களே யாரையாவது அச்சுறுத்துவது அல்லது குற்றச்சாட்டுகளை பதிவிடுவது. சைபர் குரூமிங், ஒரு நபர் தனிப்பட்ட முறையில் தொடர்ந்து இணைய வழியில் தேவையின்றி மெசேஜ் செய்வது அல்லது தொடர்பு கொள்ள முயற்சிப்பது, அசாதாரணமான அல்லது தனிப்பட்ட கேள்விகளை கேட்பது, நம் நம்பிக்கையை பெற்று பழகி மன ரீதியா உடல் ரீதியாக நம்மை கட்டுப்படுத்த முயற்சிப்பது, நமது தனிப்பட்ட தகவல்களை திரட்டி அதன் மூலம் மிரட்டல் விடுப்பது. சைபர் ஸ்டாக்கிங், விருப்பமில்லாத செய்திகள் அல்லது மின்னஞ்சல்கள் தொடர்ந்து அனுப்புவது, உங்கள் தனிப்பட்ட தகவல்களை மறைமுகமாகவோ நேரடியாகவோ கேட்பது, சமூக ஊடகங்களில் நம்மை பின்தொடர்வது அல்லது கண்காணிப்பது. பிக்சர் மார்ஃபிங், ஒருவருடைய முகம் அல்லது அடையாளத்தை சம்பந்தமற்ற இன்னொருவரின் புகைப்படத்துடன் மாற்றி அமைப்பதை நாம் பிக்சர் மார்ஃபிங் என்கிறோம். பல நேரங்களில் தீய நோக்கத்துடன் ஒருவரை அவமானப்படுத்த அல்லது மற்றவர்கள் மத்தியில் தவறான எண்ணங்களை உருவாக்க இதுபோல் செய்கிறார்கள். அலைபேசிக்கு அடிமையாதல், பொதுவாக அலைபேசியை அடிக்கடி பார்க்கும் பழக்கம், வாழ்க்கையின் அன்றாட பணிகள் பொறுப்புகளை பாதித்தல், தூக்க பிரச்சனைகள், பயன்பாட்டை கட்டுப்படுத்த முடியாமை, சமூக உறவுகளில் இடைவெளி, உடல் ஆரோக்கியம் சீர்கெடும் நிலை, போன் இல்லாத நேரங்களில் பதற்றமாதல், தனிப்பட்ட இலக்குகளில் முழுமையாக கவனம் செலுத்தாமை. செல்லுங்களா, இது மாதிரியான பல பிரச்சனைகள்ல இருந்து எப்படி நம்மளை பாதுகாத்துக்கணுங்கிறத பத்தி இந்த அகல் விளக்கு சிற்றேடு மூலமா நீங்க அவசியம் தெரிஞ்சுக்கணும்.